அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் உங்களை மீண்டும் சந்திப்பதிலே உள்ளபடியே கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். நாம் நேற்றைய தினத்தில் தியானித்த அதே வேதவசனத்தின் தொடர்ச்சியை நாம் தியானிப்போம். அது சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி மூன்றாம் சங்கீதம், சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி மூன்றாம் சங்கீதம் ஒன்று இரண்டு மூன்று வசனங்களை நாம் ஆழப்படுத்தி தியானித்து கொண்டிருக்கிறோம். நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரின்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்வதற்கு காரணம், அக்கிரமம் மன்னிக்கப்பட்டது, பாவம் மன்னிக்கப்பட்டது. அவன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா காரியங்களும் மன்னித்த தேவனை நினைத்து அவன் துதித்தான். எவ்வளவு பெரிய அக்கிரமமும் கொடுமையான பாவமும் அவனுடைய வாழ்க்கையில் இருந்தது என்பதை நாம் நேற்றைய தினத்திலே சில வசனங்கள் வாயா வாயிலாக சங்கீதம் இருபத்தைந்து, சங்கீதங்களின் புத்தகத்திலே முப்பத்தி ஓராம் சங்கீதத்தை, அது மாத்திரமல்ல எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் பதினாறாம் அதிகாரத்தையும் நாம் அதிகமாக அதிகமாக தியானித்தோம். இந்த நாளிலும் கூட தொடர்ந்து நாம் தியானிக்கும்படியாக நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பாவங்களின் நிமித்தம் நம்ம வாழ்க்கையில் கர்த்தர் எவ்வளவு இரக்கமுள்ளவர்களாக இந்த நாளில் நம்மோடு இடை இடைப்பட்டு கொண்டிருப்பார்கள் என்பதை நாம் நன்கு நேற்றைய தின செய்தியில் நாம் அறிந்து கொண்டோம். எவ்வளவு இரக்கமுள்ளவர், தயவுள்ளவர் என்பதை இந்த நாளிலும் கூட தொடர்ந்து அதனுடைய காரியங்களை நாம் தியானிப்போம். நம்முடைய பாவங்களை எந்த அளவு தேவன் மன்னிக்கிறார் என்பதை உணர்ந்து சங்கீதக்காரன் துதிக்கிறான். போகட்டும், யோபுவின் புத்தகத்திலே முப்பத்தி ஓராம் அதிகாரம், யோபுவின் புத்தகத்திலே முப்பத்தி ஓராம் அதிகாரத்திலே சில பாவங்களை, சில செயல்பாடுகளை அங்க யோபு தன்னை குறித்து சொல்லுகிற சில காரியங்களை பார்க்கிறோம். நீங்கள் வாலிபர்களாக இருக்கலாம், வயோதிபர்களாக இருக்கலாம், என் சில ஊழியர்கள் கூட இதில் கவனிக்கிறீங்க, எனக்கு நல்லா தெரியும். உங்களுக்கோடு கூட உங்களுடைய ஆத்மாவை, உங்களுடைய உள்ளான மனிதனை நிதானிக்கக்கூடிய அது ஒரு நல்ல ஒரு தருணம். கர்த்தர் நல்லவர். யோபு முப்பத்தி ஓராம் அதிகாரத்தில் யோபு சில காரியங்களை அக்கிரமம் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். வாசிக்கிறேன், ஒன்றாம் வசனம். என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைவாய் இருப்பது எப்படி? நான் என் கண்ணோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கப்பா, நான் எப்படி ஒரு கன்னிகையின் மேல் நினைவாய் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சில காரியங்களை சொல்லுகிறான். மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். மாறுபாடானவனுக்கு ஆபத்தும் அக்கிரமம் செய்கைக்காரருக்கு ஆக்கணையும் அல்லவோ கிடைக்கும். அவர் என் வழிகளை பார்த்து என் நடைகளை எல்லாம் எண்ணி இருக்கிறார் அல்லவோ. யோபு சொல்லுகிறான், நான் சுத்தமா இருக்கிறேன், நான் எந்த விதத்துலையும் பாவம் பண்ணலை, நான் எந்த விதத்துலையும் அக்கிரமம் பண்ணலை, நான் எந்த விதத்துலையும் தீங்கு யாருக்கும் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சில காரியங்களை அவனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கங்கள் நிமித்தம் நான் இந்த பாவம் செய்தால் இதெல்லாம் நடந்திருக்கணுமே, இதெல்லாம் நடந்திருக்கணுமே, நான் அப்படியெல்லாம் ஒரு பாவம் செய்யலைன்னு சொல்கிறான். ஆனால் இன்றைக்கு நான் சபையை பார்க்கும்போது, வாலிய வாலிபர்களை பார்க்கும்போது, இன்றைக்கு இருக்கக்கூடிய தேவ பிள்ளைகளை பார்க்கும்போது இதில் அநேகர் சிக்கி தவிக்கிறதை பார்க்க முடிகிறது. வாசிப்போம் யோபுவின் புத்தகம், யோபுவின் புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினோராம் வசனம். ஸ்தோத்திரம். வாசிக்கிறேன். அது தோஷம், அது நியாயாதிபதிகளால் விசாரிக்கப்படும் அக்கிரமமாமே. எது? வாசிக்கிறேன் ஒன்பதாம் வசனம். என் மனம் யாதொரு ஸ்திரீயின் மேல் மயங்கி அயலானுடைய வாசலை எட்டி பார்த்ததுண்டானால். வேத பிரமாணத்தின்படி நீங்கள் லேவியராகமம் உபாகமத்தில் வாசினா பிறனுடைய வீட்டை எட்டி பாராதிருப்பாயாக என்று சொல்லி பிரமாணம். இன்றைக்கு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சில மன்னிக்க முடியாத பாவங்கள்ல அவங்க பாவம் தெரியாம சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது ஒரு காரியம், அடுத்தவர்களை எட்டி பார்த்து தங்களுடைய ஆசீர்வாதங்களை ஒப்பிட்டு பார்ப்பது, அடுத்தவங்களுக்காகவே, அடுத்தவங்க என்ன செய்யறாங்க, அடுத்தவங்களுடைய காரியங்கள். அதுல அழகா அவர் எழுதுறாரு, என் மனம் யாதொரு ஸ்திரீயின் மேல் மயங்கி. அதை கேட்குற நீங்க ஆ சில காரியங்களை வாலிபர்களுக்கு சொல்லும்போது சொல்லுவேன், எப்பா நீ லவ் பண்ற, உண்மையா நீ நேசிக்கிற, நல்லது, ஆனால் பிரமாணத்தின்படி பிறனுக்குரிய யாதொன்றையும் இச்சையாது இருப்பாயன்னு சொல்லியிருக்கிறார்ல, அது இன்னொருடைய பொண்ணு தானே, இன்னொருடைய பையன் தானே. இச்சை இல்லாமல் உங்களுடைய அன்பு இருக்குதா? உங்கள் அன்பில் பொய் இல்லாமல் இருக்குதா? உங்கள் காதலில் லஸ்ட் பாவம் இல்லாமல் இருக்குதா? கேட்டால் அநேக இடத்துல பதில் இருக்காது. ஆமாண்ணே, தவறு தான். இன்றைக்கு இதில் ஊழியர்களும் வில விதி விதிவிலக்கல்ல. எத்தனையோ பேர் கண்களை தவறாக, கண்ணை தவறாக பயன்படுத்துகிறார்கள். அது நிமித்தம் வாழ்க்கையில் வந்தது மன்னிக்க முடியாத சில பாவங்கள். அந்த பாவங்கள் நிமித்தம் சில நிந்தைகள், அவமானங்கள், அற்களிப்புகள், புறக்கணிப்புகள். நேற்று தினத்தை நாம் தியானித்தமே, அந்த அனுபவங்கள் அநேக தேவ பிள்ளைகள் வாழ்க்கையை தொந்தரவு பண்ணி கொண்டிருக்கிறது. ஒரு எச்சரிப்போடு கூட நான் சொல்லுகிறேன். அவன் சொல்லுகிறான், அப்பொழுது பத்தாம் வசனம், அப்பொழுது என் மனைவி வேறொருவனுக்கு மாவரைப்பாளாக, வேற்று மனிதர்கள் அவள் மேல் சாய்வார்களாக, அது தோஷம், அது நியாயாதிபதிகளால் விசாரிக்கப்படும் அக்கிரமமாமே. உங்க கண் எங்க இருக்கு? யாரை பார்க்குறீங்க? எதை பார்க்குறீங்க? அடுத்தவங்க வீட்டு பொருளை, அடுத்தவங்க வீட்டு காரியங்களை. சி ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில் அடுத்தவங்களை எட்டி பார்த்து, அடுத்த வீட்டை எட்டி பார்த்து நம்ம ஆசீர்வாதத்தை ஒப்பிடக்கூடாது. ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன், ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன், யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா?
பனிரெண்டு கோத்திர பிதாக்களையும் பனிரெண்டு விதங்களாக வேறு பிரித்து நடத்தினார். ஒருவரை ஆசீர்வதிக்கிற வண்ணமாக இன்னொரு ஆசீர்வதிக்கிறது அப்படி அல்ல. உங்களுக்கு நியமித்த திட்டம், உங்களுக்கு நியமித்த தரிசனத்தை, உங்களுக்குன்னு குறித்த காலத்தை, குறித்த காரியத்தை நிறைவேற்ற கர்த்தர் போதுமானதாக இருக்கிறார். பிரசங்கி மூன்று பதினொன்று எல்லா திருமண பத்திரிகையிலும் நாம் பயன்படுத்துவோம். கர்த்தர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக உங்கள் வேலையை நேர்த்தியாய் செய்து முடிப்பார். அடுத்தவர்களை ஒப்பிட்டு பார்க்காதீங்க. உங்கள் பிள்ளையின் திருமண காரியங்களை, உங்களுடைய திருமண காரியங்களை கர்த்தர் நேர்த்தியாய் செய்து முடிப்பார். அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்காதீங்க. நீங்கள் சம்திங் டிஃப்ரெண்ட், உங்களை விசேஷமாய் நடத்த கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்குற நீங்கள் உங்களை நீங்கள் ஒப்பு கொடுங்க. இதே யோபு போகட்டும். தொடர்ந்து நாம் வாசிக்கும் போது அதே முப்பத்தி ஓராம் அதிகாரத்திலே இருபத்தி எட்டாம் வசனம் இருபத்தி எட்டாம் வசனம், இதுவும் நியாயாதிபதிகளால் விசாரிக்கப்படத்தக்க அக்கிரமமாயிருக்கும், அதனால் உன்னதத்தில் இருக்கிற தேவனை மறுதலிப்பேனே. தொடர்ந்து முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் வாசிக்கும் போது, நான் ஆதாமை போல என் மீறுதலை மூடி என் அக்கிரமத்தை என் மடியிலே ஒளித்து வைத்தேனோ. இந்த வசனங்களுக்கு இடையில சில காரியங்கள் நடக்கும், சில காரியங்கள் நடக்கு. இதுவும் நியாயாதிபதிகளால் விசாரிக்கப்பட அக்கிரமமாக இருக்கும். இருபத்தி நான்காம் வசனத்தில் வாசிங்கன்னா, பொன்னின் மேல் என் நம்பிக்கை வைத்து, தங்கத்தை வாங்கும் போதே அடகு வைக்க உதவும், தங்கத்தை வாங்கும் போதே ஆபத்துக்கு உதவும் இல்லை. நீங்க மனசுல அதை தான் நினைச்சீங்கன்னா கர்த்தர் அப்படி விட்டுருவாரு. அவங்கள பாருங்க, இவங்கள பாருங்க, இவங்க எப்படி கொடுத்துருக்காங்க அவங்க. சி அதுல யோபு அழகா எழுதுறார், நான் பொன்னின் மேல் என் நம்பிக்கை வைத்து தங்கத்தை பார்த்து நீ என் ஆதரவு என்றும் நான் சொன்னதும் என் ஆஸ்தி பெரிதென்று என் கைக்கு மிகுதி கிடைத்ததென்று மகிழ்ந்து சூரியன் பிரகாசிக்கும் போது அல்லது சந்திரன் மகிமையாய் செல்லும் போது நான் அதை நோக்கி என் மனம் ரகசியமாய், யாருக்கும் தெரியல, மனசுக்குள்ள, இது வரைக்கும் வெளியில செஞ்சது, இது வரைக்கும் நம்ம நேற்று தாவீதை குறித்தோ எரேமியாவில் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்தோ இல்லை இங்கே யோபு இதற்கு முன்னாடி சொன்னதெல்லாம் வெளியில் ரியாக்ட் பண்ணுறது, இங்கே மனசில் ரியாக்ட் பண்ணுறதே எவ்வளோ பெரிய அக்கிரமமாக இருக்குன்னு சொல்கிறாரு. என் மனம் ரகசியமாய் மயங்கி, என் மனம் ரகசியமாய் மயக்கப்பட்டு என் வாய் என் கையை முத்தி செய்ததுண்டானால் இதுவும் நியாயாதிபதிகளால் விசாரிக்கப்படத்தக்க அக்கிரமமாமே, அக்கிரமமாமே. இந்த சத்தத்தை கேட்குற தேவஜனமே, உங்கள் நம்பிக்கை எங்கே வைக்கிறீங்க? கர்த்தர் மேலே நம்பிக்கை இருக்கா? இல்லை கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்து மேலே நம்பிக்கை இருக்கா? ஆபிரகாமுக்கு கர்த்தர் மேலே நம்பிக்கை இருந்துச்சு, ஈசாக்கு மேலே இல்லை. சாம்பல்லையும் புல் எழுப்ப கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார் நம்பிக்கை வைத்தான். கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தின் மேலே, உங்கள் பிள்ளை மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீங்களா? உங்கள் நம்பிக்கை எங்கே வைக்கிறீங்க?
ஆண்டவரை தவிர்த்து நம்முடைய வேலையையோ படிப்பையோ நம்ம கனத்தையோ, கனம் இன்னைக்கு இருக்கும், படிப்பு இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு அது கர்த்தர் தான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை நம்புங்க. உங்கள் அக்கிரமங்களை மன்னித்து ஆசீர்வதிக்க கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். தொடர்ந்து நான் நேரமில்லை, வேகமாக செல்கிறேன். தொடர்ந்து நாம் வாசிக்கும் போது முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க வாசிக்கிறேன். பரதேஸ் பரதேசி வீதியிலே ராத்தங்கினதில்லை, வழிப்போக்கனுக்கு என் வாசலை திறந்தேன். நான் ஆதாமை போல என் மீறுதலை மூடி என் அக்கிரமம் என் மடியிலே ஒளி என் அக்கிரமத்தை என் மடியிலே ஒளித்து வைத்தேனோ. மற்றவர்களை நம்ம எப்படி பார்க்குறோம்? பரதேசி, திக்கற்றவர்கள், இந்த பிள்ளைகளை நம்ம எப்படி பார்க்குறோம்? ஆதாமை போல ஒளித்து வைத்தேனோ அப்படின்றார். தேவ சமூகத்தில் பயபக்தியோடு கூட நடுக்கத்தோடு கூட நான் சொல்லுகிறேன், ஏழைகளை பரியாசம் பண்ணுகிறவனை கர்த்தர் அவமதிக்கிறான். சொல்லுது, ஏழைக்கு இறங்குகிறவன் நீங்கள் கொடுக்க வேண்டாம், பத்து ரூபா கொடுக்க சொல்ல, உங்கள் இருதய அளவில் நீங்கள் இரக்கத்தை காண்பிக்கும் போதே கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், திக்கற்ற பிள்ளைகளை நம்ம எப்படி பார்க்குறோம்? இதுவும் நியாயாதிபதிகளால் விசாரிக்கப்படுகிற அக்கிரமமாக இருக்கும். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல பாரங்களை மறவாதே. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு அறிக்கை செய்யுங்க, உங்கள் அக்கிரமங்களை மன்னிக்க கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். மனசார கர்த்தரை துதிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கர்த்தர் அமைத்து தருவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இந்த நேரத்திற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது உங்கள் ரத்தத்துக்குள்ளே எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் நம்பிக்கையை நாங்கள் எங்கே வைக்கிறோம், நாங்கள் எதை பார்க்குறோம், எப்படி மனிதர்களை பாவிக்கிறோம் என்று சொல்லி யோபுவின் முப்பத்தி ஓராம் அதிகாரத்தின் புத்தகத்தில் நாங்கள் இந்த நாளில் தியானித்தோமே. இப்படிப்பட்ட அக்கிரம சிந்தைகள் எங்களை விட்டு அகன்று போகட்டும். எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. எங்களை அக்கிரமம் மன்னிக்கும் போது எங்கள் நோய்களெல்லாம் குணமாக்கப்பட்டு விடுமே. எங்களை அர்ப்பணிக்கிறோம். கிருபையா எங்களை மன்னித்து நடத்துங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.